ஆமாம், அது அண்ணன் பண்ணது தான். அம்மா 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 விட்டு பெரிய குதி சொல்றீங்களே. பையா பையா பொறுமா. எங்கிட்டு போகலையா?
இன்னைக்கு உனக்கு மறுக்கணது
சரி ரைட்டு ரைட்டு. ஏ வண்டி வாடகை, வண்டி வாடகை நான் சொல்கிறேன்.
பத்தனூர் இருக்கும் தட்டாஞ்சிட்டு வந்து பந்தயத்தை தற்சமயம் 1 2 17 கோடி அளவு 17 கோடிகள். பார்த்து பார்த்து முதலிடத்தை பிடிப்பதற்கு பிஆர்சிசி ராமநத்தம் தூத்துக்குடி மாவட்டம் பிஆர்சிசி தூத்துக்குடி மாவட்டமா பர்மாவா சூரப்பனா ராசலிங்கமா கடுமையான சோழ ஆனந்தம் கோமாரா கடுமையான போராட்டம்.
ஆ
முதலிடத்தை பிடிப்பதற்கு பார்த்து பார்த்து கண்டு கண்டு பார்த்து ஓட்டுங்க பாப்பா. பேச போயாது கண்டு ஓடுங்க பார்த்து ஓடுங்க கண்டு ஓடுங்க பார்த்து முதலிட்டு பார்த்து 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 ஓட்டுங்க பார்த்து ஓட்டுங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு ராசியா வர்மாவா ராஜலிங்கமா சூரப்பா கோவாலா கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கும்.
பையா பையா பையா.
தட்டாசிட்டு மாட்டு வந்து பந்தயத்தின் தற்சமயம் முதலாவதாக
எங்க நம்ம ஆளுகளை காணா?
தற்சமயம் நடந்து போட்டோம். தேனி மாவட்ட வெண்டி முத்தையா மலையின் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சேர்ந்த மலையார். இரண்டாவதாக
போட்.
காமாட்சி அம்மன் துணை பத்தூர் பஸ்ஸும் சாயல்குடி நந்தகுமார் வெண்புள்ளி இணைந்து அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வர்மா. மூன்றாவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர். நான்காவதாக சாமநத்தம் தூத்துக்குடி மாவட்டம் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பத்தாம் மாட்டு பந்தயத்தை தற்சமயம் 17 கோடி அளவில் 17 கோடிகள் தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் திருப்பாறை வெண்டி முத்தையா மலையா முதலாவதாக சாமநாதன் பிரதர்ஸ் பால்பண்ணை ஆப்பனூர் இரண்டு முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலையா.
பையா பையா.
இரண்டாவதாக காமாட்சி மந்துமை சண்முகம் தர்சனம் சாயல்குடி நந்தகுமார் முன்புள்ளி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கர்மா. மூன்றாவதாக உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூர். நான்காவதாக சண்முகசுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலோகன் பற்றி கடுமையான போராட்டம்.
17 ஜோடிக்கு 10 ஜோடி வந்துருக்கு.
முதலிடத்தை பிடித்தது தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
இந்த 7 ஜோடியை காணோம்.
நடந்து போட்டோம் போட்டோம் போட்டோம். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சி தட்டாசிட்டு மாட்ட வேண்டிய பந்தயத்தை தற்சமயம் ஒன்றல்ல இரண்டல்ல 17 கோடி காலை தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட வெண்டி முத்தையா மலையான் சிறப்பாக முதலாவதாக அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலையான் நாகநாதன் பிரதர் ஆப்தனோடு இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலையான்.
லட்சுமணி வந்துட்டானே.
இரண்டாவதாக சாமர்த்தியம் என்பதை சமூகம் கிருஷ்ணன் சாயல்குடி சந்தோஷ் நந்தகுமார் மீண்டும் இணைந்து அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா. மூன்றாவதாக சிவகாமியனை ராஜா கடிக்கடை கூழாங்கல் ஏசிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணார் மறவர் கருத்தில் செல்லும் லட்சுமணார்.
ஜாயின்
நான்காவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர்.
நண்பரில் ஜாயின் போட்டான்.
ஐந்தாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலோகம் பட்டு பார்த்து கண்டுவர தள்ளி விட்டாங்க. பார்த்து கொஞ்சம் பொறுமையா ஓட்டுங்கப்பா, பொறுமையா ஓட்டுங்க. ஏன் அந்த கண்டுவரை போட்டு குத்துறது? நடந்து கொண்டிருக்கும் மாட்டு வந்து பந்தயத்தில் ஒன்றில் 17 கோடி காலையில் 17 கோடி காலையில் பங்கு என்ற லங்கையில் தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஏசிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ராஜா கடிக்கடை பூலாங்கால் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை கருத்தில் செல்லும் லட்சுமண பாண்டியன் ரோஸ்காலை. இரண்டாவதாக சண்முகம் கிறிஸ்தவ சாயல்குடி நந்தகுமார் மீன்பிள்ளி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா குரு. மூன்றாவதாக தேனி மாவட்டத்தில் பெருமை சேர்த்துட்ட வெட்டி முத்தையா சிறப்பாக அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி நாகநாதன் பிரதர் ஆப்பனூர் இணைந்து அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிறப்பாக மலையான். நான்காவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை.
10வது ஜோடி 9 கிட்ட மறந்து வந்துட்டான்.
ஐந்தாவதாக பேரிலோகம்பட்டி சண்முகசுந்தரம் ஆசிரியர் நினைவாக பேரிலோகம்பட்டி ஐந்தாவதாக நடந்து கொண்டிருக்கும் தட்டாச்சிட்டு வந்து பந்தயத்தை ஒன்றல்ல இரண்டல்ல.
பையா பையா பையா.
நீங்க திரும்பிங்க காமராஜ் விளையாட போடுங்க. இங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டு போயிருங்க, ரைட் போயிருங்க, ரைட் போயிருங்க, ரைட் போயிருங்க, ரைட் போயிருங்க, ரைட் போயிருங்க. பார்த்த வலையை பிடிச்சிக்க பிடிச்சிக்க. முதலாவதாக ஏபிஆர் திருநாவுக்கரசு முதலாவதாக ராஜா கடிக்கடை.
ஆ ரைட்டில் வைங்க. ஆளை விழுத்தாட்ட தெரிஞ்சா இல்லடா, விழு தெரிஞ்சா பையா பையா அப்படியே ஒரு 2-3 செட்டை பின்னாடி காமிச்சிடுவேன். ஆளு விழுக தெரிஞ்சு விழுத்தாட்ட தெரிஞ்சாங்களே.
இதுக்குத்தான் வரிசை.
எங்க அவங்க என்ன?
ஆ போயிடுச்சுல அங்கேயே தீர்ந்துருச்சு.
எங்க
ஆ கொடி வந்துச்சா? கொடி வந்துச்சு. போட்டு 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 பார்த்து திரும்ப போட்டு போட்டு. இல்லை ஆமா. முதலாவதாக ஏபிஆர் திருநாவுக்கரசு காஜா போலாங்கல் கறிக்கடை. இரண்டாவதாக சண்முகம் கஷம் சாயல்குடி. மூன்றாவதாக சிறப்பாறை வெண்டி முத்தையா. நான்காவதாக பேரிலோவன்பட்டி.
தூக்குங்கடா, இழுங்கடா.
போட்டு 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 அப்படின்னு அப்படின்னு படிக்க படிக்க. ஐயா ஐயா கொஞ்சம் அங்கிட்டு வாங்க. அவ்வளோ ஓடியாங்க ஓடியாங்க. ஆ போட்டு ஆப்போசிட்டில் போங்க. போட்டு போட்டு. ஆத்தாடி அழுத்தாப்புல அடிச்சுட்டா. போட்டு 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 போட்டு. ஏன் சும்மா ஓடி கிடக்கு? போட்டு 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 போட்டுமியா மாப்பிள்ள வலைய வர்றதுக்குள்ள ஓடிடணுமியா. ஆத்தாடி போச்சியா சிரமந்தேன். ஓடிடு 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 ஓடி. இந்த மாட்டுக்கு பின்னாடி போயிரு, மாட்டுக்கு பின்னாடி போயிரு, போயிரு தள்ளி சார் ஓடிடு. அவ்வளோதான். அவ்வளோதான். ஆ போயிருங்க. ஓடி இன்னும் கூட்டி போயிருங்க. ஆ அப்படியே அப்படியே பையன் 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 திரும்புங்க. ஸ்லோ.
இங்கே ஓடக்கூடாதுடா அப்படின்னு சொல்ல கேட்கலையே. போட்டு முன்மாட்டுக்கு போட்டு காமிச்சிட்டு வந்துடும். போட்டு அப்படியே போயிரு.
பைக் வண்டிக்கு முன்ன வர வண்டிதான் உணவு வண்டி. ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் காக்கா கறிக்கடை விருதுநகர் மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துக்க காக்கா கறிக்கடை லாபதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டு ஏய் கேப்புடுப்பா போட்டு. சரி கேப்பு கிடக்கா? முதலாவதாக ஏபிஆர் திருநாவுக்கரசு கறிக்கடை காஜா போலாங்கால், இரண்டாவதாக சிறப்பாறை வெண்டி முத்தையா. அப்படின்னு பாட்டுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பெரியலோவன்பட்டி இரண்டாவதாக. ஏய் பைக்கில் போகாதீங்க.
முதலாவதாக கொடியெடுத்த முதலாவதாக பைக் வண்டிக்கு முன்னே ஓர வண்டிதான் முதல் வண்டி.
போட்டு போட்டு
ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் மற்றும் காச்சா கறிக்கடை பூலாங்கால் இணைந்து முதலாவதாக தனியாக மைக்கு வண்டிக்கு முன்னே ஓர வண்டிதான் முதல் வண்டி.
தண்ணி குடிக்க மாட்டேங்க. அப்படின்னு பாடி அப்படின்னு பாடி.
இரண்டாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வெண்டி முத்தையா மலையான் நாகநாதன் பிரதர்ஸ் ஆப்பனூர் இணைந்து இரண்டாவதாக அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சார்பு மலையான். மூன்றாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலோகன் பற்றி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற தம்பி கிட்ட போயிட்டு பார்த்து பார்த்து போட்டேன் போட்டேன் போட்டேன். நீங்க ரெண்டு பேரும் மாடு ஓட்டுறது என்ன இப்படி இருக்கு நம்ம பெரிய மாடு ஓட்டுற மாதிரி கண்டுல பார்த்து விடுப்பா. விளம்பரம் நம்ம பார்த்து மலையான பார்த்து விடுங்க. ரெண்டு பேரும் பார்த்து விட்டு கண்டூர் கடி விட்டாங்க. கடுமையான போராட்டம் இரண்டாவது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலோகன் பற்றி ஓட்டி வருகின்ற சாரதி சித்திரை பாண்டி. மூன்றாவது சேலம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட வெண்டி முத்தையா மலையான் சிறப்பாறை அதை சிறப்பாக நாகநாதன் பிரதர்ஸ் ஆப்பனூர். நான்காவதாக பந்தய பிதாமகன் மயில்சோர் நினைவாக வீரப்பெருமாள் அணினார்வனி we Santhoshkumar தூக்கி இருந்த கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வ மூர்த்தி நடந்து கொண்டிருக்கும் பத்தாவது மாற்ற வண்டி பந்தயத்தை தற்சமயம் ஒன்றல்ல இரண்டல்ல 17 பேர் சாலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் காச்சா கறிக்கடை கூழாங்கால் இணைந்து முதலாவதாக தனியாக மைக்கு வண்டிக்கு முன்ன ஓட வண்டிதான் முதல் வண்டி.
இல்லை இல்லை வேணாம், பைய பைய மாப்பிள 1 2 3 விடுங்க. ஜாயின்ல இங்கே வருது 4க்கு.
இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் கோடிலோகம் பற்றி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரி சித்திரப்பாண்டி.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், போட்டு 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 மாடு அப்படியே போட்டோம்.
மூன்றாவதாக சிறப்பாக வெற்றி
முதலாவதாக ஏபிஆர் திருநாவுக்கரசு கறிக்கடை காஜா பூலாங்கால் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டியன் ரோப் கலை.
சந்து நினைவாக சந்து தீக்கீரண்டை அதை சிறப்பாக நான்காவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர்.
இரண்டாவதாக பேரிலோவன்பட்டி.
கடுமையான போராட்டத்தின் பிறகு முதலாவது நான்காவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர். பைக் வண்டிக்கு முன்ன ஓர வண்டி தான் முதல் வண்டி. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் இணைந்து ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் காட்டா கறிக்கடை கூழாங்காடு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி எறியும் செய்கின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியன்.
ஹலோ, ஆ
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் கோடலோகம் பற்றி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சித்திரம் பாண்டி.
சார் ரேஸில் இருக்கேன் ஆப்பனூர். அப்போ வீட்டில் கொடுத்துட்டு போங்க. ஆ
மூன்றாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வெண்டி முத்தையா மலையான் சிறப்பாறு நாகநாதன் பிரதர் ஆப்பனூர் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வெண்டி முத்தையா மலையான்.
சரி, 3 ரெண்டியாக கொடுத்துட்டு போங்க.
நான்காவதாக உக்கிரவாண்டியத்தேவர் ஆப்பனூர் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார்.
மாடை விட்டுறீங்களா? விடுங்க. இறக்கு இறக்கியா, கீழே இறக்கியா, கீழே இறக்குங்கயா, எப்படி இறக்குங்கயா?
வண்டிக்கு முன்ன ஒரு வண்டி தான் முதல் வண்டி. முதலாவது கொடியெடுத்து முதலாவது வெற்றி பெற்றது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டம் இணைந்து காட்டா கறிக்கடை
லெஃப்ட்ல
அம்மா ஏன்னு போட்டுருமா எடுக்க அவரு.
கூழாங்கால் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக தனியாக வெற்றி பெற்றது.
அதுதான் ரைட்ல வச்ச
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை
இதெல்லாம் போனீங்க பூரா ஜாயிண்ட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி
கரண்டி அடி விடுங்க சார்.
ஆ ஏய் இல்லை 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 இல்லை
சந்தோஷ்குமார் சீக்கிரம்.
போட்டு.
அதுக்குமா.